தெரியல. ஹாய் ஹலோ, live பார்த்துட்டு எல்லாருக்கும் வணக்கம். லைவ் பார்க்க போகிற எல்லாருக்கும் வணக்கம். லைவ் பார்க்குறவங்க தயவு செஞ்சு கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு ரெண்டு கமெண்ட் பண்ணிட்டு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக் பண்ணிட்டு போங்க. ஓகேவா? நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, லஞ்ச் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். தக்காளி தொக்கு, உருளைக்கிழங்கு போட்டு தக்காளி தொக்கு. என் குட்டி பையன் வந்து உருளைக்கிழங்கு சாப்பிடுவாங்க. ஸோ அதனால அவங்களுக்கோசம் தக்காளி தொக்கு ரெடி பண்ணிட்டு அவங்க தூங்குறாங்க. இப்போ யாரெல்லாம் லைவ்ல இருக்கீங்க வாங்க, ஃபோன் பார்த்துட்டு இருக்கவங்க வாங்க. கொஞ்ச நேரம் லைவ் போட்டு அப்புறம் நான் shorts போட போயிடுவேன். Hi hello hi hello. இந்த பக்கம் வச்சு பார்க்கலாம் ஃபோன் தெரியுது. லைவ் பார்க்குறவங்க ஒரு கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. வெளியே செம்ம வெயில் இருக்கு. வெயில் நல்லா வருது. உங்க ஊர்ல வெயில் அடிக்குதா சொல்லுங்க. இன்னும் ஒரு மாசம், பிப்ரவரி மாசம் மட்டும்தான். அப்புறம் மார்ச் பாதியிலேருந்து ஏப்ரல் மே. பாப்பா எழுதிட்டாங்க பாட்டி. ஓகே ஹாய், ஒரே நிமிஷம். இப்போ கிளர் அடிக்கிறத நினைக்கிறேன். பேக்கில் லைட் ஆஃப் பண்ணிட்டேன். வச்சு பார்க்கலாமா எப்படி? பின்னாடி லைட் வெளிச்சம் செம்மையாக வருதுப்பா. அந்த ரூமில் லைட் எரியுதா? பாப்பா தூங்குறாங்க, ஆஃப் பண்ணிட்டு வந்துட்டேன். ஸோ ஹவுஸ் ஒய்ஃப் வந்தால் லஞ்ச் ரெடி பண்ணிட்டீங்களா சொல்லுங்க. வெங்காயம் வலிக்கி விட்டுருச்சு. ஹாய்.
நான் வீடியோ போடணும்னா நெட்டு காலி ஆகிடும். அதுவா வெங்காயம் அரியும் போது லைட்டாக அந்த இது வழுக்கி விட்டுச்சு, ஒன்றும் ஆகல. நான் கூட கட் ஆயிடுச்சு நினச்சேன், கட் ஆகல. சைலண்டாக வந்து டிவி போன உடனே என் பையன் தூங்குறான். ஆனால் நான் பேசுகிற குரலை கேட்டு அவன் கரெக்டாக எழுந்துக்கிறான். டிவி பக்கத்துல தூங்குறான், அந்த சவுண்டு கேட்கறான். நான் பேசுறது அவன் கேட்குறான் சவுண்ட். ஹாய் ஹாய், சாப்பிட்டீங்களா? என்ன லஞ்சு? லஞ்ச் ரெடி பண்ணியாச்சா? ஆ சரிப்பா, பார்த்து பண்ணுறேன். ஏற்கனவே பீட்ரூட் பொரியல் செஞ்சுட்டேன் பெரியவனுக்கு. அதில் சாப்பாடு கலரி கொடுத்தாச்சு. இது வந்து பாப்பாவுக்கு ஒரு நாள் கொடுத்து சாப்பிட்டு பார்த்தா, சரி இன்னைக்கு செஞ்சு கொடுத்து பார்க்கலாம் அப்படின்ட்டு ட்ரை பண்ணலாம்னு கொடுக்குறேன். என் பையன் சாப்பிட மாட்டான், சும்மா ட்ரை பண்ணலாம்னு கொடுக்குறேன். நீங்கள் என்ன பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டீங்க? என்ன அப்படியா? இப்போ இப்போ வெளியே போய் வீடியோ போடணுமோ? நெட் இல்லையா? இல்லை, நான் காலையில எந்த வீடியோ போடல, நெட் எப்படி காலியாகும்? இப்போ இப்போ தெரியுதா?
Hey, tell me when the
ah okay. ஏன் அப்படி தெரியுது? பொடி வேற. ஓகே. என்ன பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டீங்க? என்ன லஞ்சு? லஞ்சு கட்டிட்டு வந்துட்டீங்களா? போய் செய்யணுமா சொல்லுங்க.
You're a bad
நான் வீடியோ போட ஆரம்பிச்ச உடனே நெட்டு பிரச்சனையா? ஐயோ, நான் வீடியோ போட நெட்டு பிரச்சனை வந்துடும். நெட்டு யூஸ் பண்ணவே இல்லை காலையில சுத்தமாக. நெட்டு பிரச்சனை வந்துச்சா? சார்ஜ் கம்மியாயிட்டே இருக்கு. சார்ஜ் பிரச்சனை, நெட்டு பிரச்சனை, என் பிரச்சனை, என் பசங்க பிரச்சனை, இல்லைன்னா சுற்றி இருக்கிற பிரச்சனை. ஆக முதல்ல என் யூடியூப் சேனல் பிரச்சனை போயிட்டு இருக்கு. இந்த பிரச்சனை வந்து யாராவது என்னை காப்பாத்துங்க, எப்படியாவது முன்னேறி மேலே வரலான்னு பார்க்குறேன். பிரச்சனை தான் என் முன்னாடி வந்து நிற்குது. கயிறு வேற இல்லை. ஸோ கொஞ்ச நேரம் லைவ் இங்கே போட்டுட்டு வெளியே போயிட்டு 2-3 shorts போட்டுட்டு ஒரு லாங் வீடியோ ஒன்று போட வேண்டியது இருக்குது. பொங்கலுக்கு எடுத்த வீடியோ அது ஒன்று போட்டுட்டு பாப்பா தூங்கும் போது இதெல்லாம் நான் செய்யணும். மொத்தமாக
Just shut your mouth and get lost.
ஒரு 5-5 நிமிஷமாக அந்த பொங்கல் வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கேன் நான்.
Just go away, okay?
ஏர்டெல் வச்சுருந்தோம்ப்பா. ஏர்டெல் வந்து நல்லா தான் இருந்துச்சு. ஜியோ நல்லா இருக்கு. இந்த ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு லேட் ஆனால் கூட அந்த 2 days 3 days அந்த மினிமம் இது கொடுப்பாங்க இல்லையா வாட்ஸ்அப் யூஸ் பண்ணுறதுக்கு, அது மாதிரி நல்லா இருக்குன்னு சொல்லி ஜியோவுக்கு மாற்றணும். இப்போ பார்த்தா ஜியோ ரொம்ப முக்கியம். பப்ளிக்ல சொல்லக்கூடாது. இப்போ வந்து அந்த சிம் ரொம்ப முக்கியம் இருக்குது. பப்ளிக்ல யாரையும் யூஸ் பண்ணக்கூடாது. அதனால் நான் மாற்றிக்கிறேன் சிம் பேர் எதுவும் சொல்லலை.
என்ன சொல்லுவாங்க? ரத்த கொதிப்பு, சுகர் இருக்கு, அதை சாப்பிடாதீங்க இதை சாப்பிடாதீங்கன்னு.
எஸ், நேற்று கார்த்திகை தீபத்துக்கு அடுத்தது இப்போதான் ரிலீஸ் பண்ண ஜனவரி மாதம் தான். பொங்கல் கத்தி வெளியே வைப்ப போட தெரியல.
மருந்து மாத்திரை எல்லாம் கொடுக்கறதோட நான் வேலையே. அவன் சொல்லுவான், போதும் எனக்கு
ஆல்மோஸ்ட் பாதி ரெக்கார்ட் பண்ணிட்டேன். இன்னும் ஒரு 8 மினிட்ஸ் இருக்கு. அதை ரெக்கார்ட் பண்ணிட்டு குத்து மதிப்பாக போட்டு விடுவோம்.
எல்லாத்தையும் வாழ்க்கையில நமக்கு எந்த குறையும்
அந்த வரையும் வரட்டும், அதுக்கப்புறம் பார்த்துப்போம். என்ன சொல்றீங்க?
எந்த குறையும் இல்லையே அம்மா.
கேஸ் எதுவும் பத்த கிலோ ஸ்மெல் வருதுன்னு நினச்சேன்.
இன்னைக்கு வரைக்கும் அப்படியே வாழ்ந்துட்டான்.
நம்ம கிச்சனுக்கு அந்த பக்கம் போயிடலாமா?
அவன் வாழ்க்கையில என்னோட மட்டும் இல்லை, என் அன்பு கணவனுக்கு பணங்கிறது
எஸ், ஃபோன் வேறு மெமரி ஃபுல் ஆயிடுச்சுப்பா. அதை வேறு சிஸ்டம்ல காப்பி பண்ணணும். அதனால வேறு கொஞ்சம் டிலே ஆகுது. என் சிஸ்டம் வேறு ஆன் ஆகுதான்னு தெரியல, ஆன் பண்ணி பார்க்கணும்.
மெதுவா வரும். அதுதான் எனக்கு வேணும். அவனுக்கு புரிய வைக்கணும்.
எஸ்,
நான் போய் சேர்ந்துட்டேன்னா வேதனை ரொம்ப வேதனை. அம்மா, அதுக்குள்ள என் ஸ்தானத்துல யாரும் இல்லைன்னா என் கண்ணு
நம்ம லொக்கேஷன் அந்த பக்கம் திருப்பிடலாமா? திருப்பிட்டு நான் போயிட்டு உருளைக்கிழங்கு பொரியல் செஞ்சுட்டு, ஐயையோ
அவனுக்கு அந்த பயம் அவனுக்கு வச்சிருக்கேன்.
உருளைக்கிழங்கு பொரியலுக்கு பாத்திரம் இல்லை, பாத்திரம் துலக்கவில்லை, சாமான் துலக்கவில்லை. இங்கே வீடியோ போடுறதுக்கு நான் போய் சாமான் தேய்க்கலாம் போல. தினமும் நல்லா வியூஸ் போகுதுப்பா. அப்படியா? எங்கப்பா போகுது? நல்லா போயிட்டு இருந்துச்சு போன வாரத்துக்கு போன மாதம் நினைக்கிறேன். இப்போ திடீர்னு கரெக்டாக அப்படியே டவுன் ஆகுது. என்ன பண்ணுறது? நியூ சப்ஸ்கிரைப் தான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா, சேனலுக்கு லைக் பண்ணுங்க.
சதாசிவாயாவுக்கு பாவக்கானா
இப்படி நிறைய பேர் லைவ்ல பேசி நான் பார்த்துருக்கலாம். நான் பேசுறதுக்கு ஒரு மாதிரி
பாவக்காய் இருக்கணுங்கிறது அவர் வழக்கம்.
டைமுக்கு வர முன்னால ஒரு வீடியோ போட்டு விட்டுருவேன்
சதாசிவாயா ஒரேடியா மறையிற வரைக்கும் இந்த குடும்ப விருந்துல நிச்சயமா பாவக்காய் இருக்கும்.
லைவ். Okay okay okay. என் ஃப்ரெண்டும் சொன்னான், என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் சொல்லியிருக்கேன்.
இதை கொஞ்சம் மேல வச்சு வருவாங்க.
அப்புறம் பாத்திரம்லாம் பக்கத்து வீட்டில் வைக்கணுமா? பக்கத்து வீட்டிலே செய்யல, என்ன பண்றது? பக்கத்து வீட்டுக்கே நான் தான்ப்பா தருவேன் எதனா செஞ்சா. பக்கத்துல ஒரு பாட்டி இருக்காங்க, அதுக்கு பக்கத்துல இன்னொருத்தவங்க இருக்காங்க. பாட்டி வயசானவங்க. பாட்டிக்கே நான் கொடுக்குற நிலைமை தான் இருக்கு. எனக்கு யார் தருவா? என்ன பண்றது? அரிஞ்சு வச்சிருக்க, அது கொசு முக்காம மூடி வச்சுட்டு கொஞ்ச நாள் லைவ் போட்டுட்டு ஒரு 5 மினிட்ஸ் எழுந்து செஞ்சுக்கலாம். உருளைக்கிழங்கு தானே டக்குன்னு வந்துடும். ஏதோ பாத்திரம் போட்டு முடிச்சுட்டேன்னா பொடி கொசு வந்து உட்காந்துரும்.
ஓகே, முடியாச்சு. நெட்டு கிளியராக இருக்க வரையும் போடுவோம், இல்லைன்னா ஆஃப் பண்ணிட்டு போயிடுவோம். அதுக்கப்புறம் வேறு வீடியோ. இது கொடி வீட்டுக்குள்ளேயே துணி காய போடுவோம்னா, ஃபர்ஸ்ட் பாப்பா இருக்கும்போது ஒரு கொடி இருந்துச்சு, ரெண்டாவது பாப்பா வந்து 3 கொடி ஆயிடுச்சு. உள்ள ரூம்ல ஒரு 2 கொடி, 5 கொடி. தலை மேல கொடி வேற விழுது. அப்புறம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? காலைல சாப்பிட்டீங்களா இல்லையா? 10 மினிட்ஸ் வரையும் போட்டு கட் பண்ணுறவா? சத்தமாக பேசினா பாப்பா எழுந்துக்கிறான். ஸ்லோவாக பேசுகிற, கேட்குதா இல்லையா? கேட்குதா கேட்கலையா? கேட்குதா கேட்கலையா? கோயில் பாட்டு ஓ வந்ததுன்னு. என்ன சாப்பிட்டீங்க? நான் என்ன சாப்பிட்டேன்? நான் தோசை சாப்பிட்டேன். ஓகே. அதை கேட்டு
ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். இத பாரு சார், உன் காவியா எனக்கு சில கடமைகள் இருக்கு.
பட்டாணி குழம்பு வச்சிங்களா? பட்டாணி குருமாவா?
அதை நான் நிறைவேற்றி ஆகணும்.
பட்டாணியில் குருமா தானே வைப்பாங்க, குழம்பு எப்படி வைப்பாங்க?
உன்னோட கடமை படி சேர்த்துக்கிட்டே போது கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படி இன்னும் 3 மாசத்துல உன் கல்யாணம் நடந்தே தீரணும்.
பட்டாணியில் பொரியல் செய்வாங்க. ஓகே ஓகே, குருமா. ம் சரி. பட்டாணி என் பையன் சின்ன பையன் சாப்பிட ஆரம்பிச்சிருக்கான் இப்போதான், அதனால செய்யணும். நீ சொன்னது தான் ஞாபகம் வருது எனக்கு. பாரு, நாங்கள் எல்லாத்தையும் வைப்போம். பட்டாணியில் குழம்பு கூட வைப்பீங்களா? பட்டாணியில் எப்படி குழம்பு வைக்க முடியும்? பட்டாணியில் பொரியல் செய்வாங்க, குருமா செய்வாங்க. நம்ம இஷ்டம் தான் அப்படின்றீங்களா? நானும் அப்படிதான். சாம்பாரில் நிறைய பேர் வந்து கருணக்கிழங்கு போட மாட்டாங்க. ஆனால் கருணக்கிழங்கு சாம்பார் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும், நல்லாயிருக்கும். சாம்பாரில் கருணக்கிழங்கு போட்டு செஞ்சால் செமையாக இருக்கும். அப்புறமேட்டு வந்து அவரைக்காய் போட மாட்டாங்க, கேரட் போட மாட்டாங்க. ஆனால் நாங்கள் அதெல்லாம் போடுவோம். அவரைக்காய், கேரட்டு, கத்திரிக்காய் அதெல்லாம் விட்டு மிக்ஸ் பண்ணி போட்டு மிக்சிங் சாம்பார் மாதிரி செஞ்சால் செமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. எங்கள் அம்மா செய்வாங்க, நல்லாயிருக்கும். அதுவும் கருணக்கிழங்கு சாம்பார் அல்டிமேட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அந்த கருணக்கிழங்கு ஃப்ளேவர் கருணக்கிழங்குலாம் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி காய்கறியில இந்த ரூல்ஸ் இருக்கலாம், இது இது இப்படி தான் செய்யணும், அது இப்படி தான் செய்யணும் அப்படிலாம் கிடையாது. நாங்கள் அதை அப்படியே மாற்றிப்போம். எஸ், அவரைக்காயில் வந்து நான் பேச லேட்டாக கேட்குதா? அப்படியா? Thank you thank you. பாடணும் ரொம்ப ஆசைப்பா எனக்கு. பாட்டு பாடணும் ரொம்ப பிடிக்கும். ஆனால் ரொம்ப ஷையாக ஃபீல் பண்ணுவேன் பாடும்போது. என் ஹஸ்பண்ட் நல்லா பாடுவாங்க. மாற்றி மாற்றி பாட்டு பாடிக்குவோம் எங்களுக்குள்ளேயே.
ஆ சரி சரிப்பா. கேட்கலையோன்னு நினைச்சேன். ரொம்ப நேரமா மெசேஜ் வரலையா? ஆனா கேட்கல. நீங்க டக்கு டக்குன்னு எப்படி தமிழ் டைப் பண்றீங்க? ஒரு சில பக்கம் பக்கமா அனுப்புறாங்க. ஒரு மெசேஜ் அனுப்பி அப்படியே ஒரு பக்கம் அனுப்புறாங்க. வாய்ஸ் பண்ணி ஏதாவது டெக்ஸ்டா மாறுதோ?
யாரும் பேசாதீங்க. எப்போ மாதிரி எனக்கும் ஒரே Voting.
Okay okay okay. நீங்க பண்ணிடுறீங்க, எனக்கு லேட் ஆகுதா? சரி.
நம்ம சாமுக்கு இன்னும் 3 மாசத்துக்குள்ள கல்யாணம் நடக்கணும். வேணாம்னு நினைக்கிறவங்க கை தூக்கலாம்.
வெளியே செம வெயில் இருக்குது. வெளியே போய் வீடியோ போட்டால் செமையா இருக்கும்ல.
இப்போ கல்யாணம் நடக்கணும்னு நினைக்கிறவங்க கையை தூக்குங்க.
நான் கேட்பேன். நல்லா பாடுவாங்க. என் ஹஸ்பண்ட் சூப்பராக பாடுவாங்க. நிஜமாவே சொல்றேன், அம்மா சொல்ல சூப்பராக பாடுவாங்க. வாய்ஸ் நல்லா இருக்கும். பாடினாங்கன்னா சூப்பராக இருக்கும்.
இன்னும் 3 மாசத்துக்குள்ள சாமுக்கு கல்யாணம் நடந்தே.
மெலடிஸ்லாம் நல்லா பாடுவாங்க. அவங்களுக்கு பாட்டுனா ரொம்ப பிடிக்கும். ஸோ பாட்டு நிறைய கேட்பாங்க. ஆமாப்பா, வந்துட்டு 2 நாள் தான். சாட்டர்டே போனோம். சாட்டர்டே மார்னிங் காலையில் எழுந்தோன்னே 5:30க்கெலாம் போயாச்சு. ஸோ சண்டே வந்தாச்சு. லீவ் ஃபுல்லாக அங்கே தான். ஏப்ரல் டு மே லீவ் வரும் இல்லையா? ஸோ அங்கே போயிடுவோம் நாங்கள். பாப்பாவுக்கு அங்கே விளையாட அங்கே இடம் இருக்கு, சரி அங்கே போயிடுவோம். தெரியல, மேபி எப்படி ஆகும்னு தெரியல.
கவலைப்படாதீங்க.
அங்கே நல்லா இருந்துச்சுல பிளேஸு.
என்ன பண்ணா அவன் வழிக்கு வருவான்னு எனக்கு தெரியும். நான் பாத்துக்கிறேன்.
இங்கேயும் மொட்டை மாடி போய் போகலாம். ஆனால் தேர்ட் ஃப்ளோர் ஏறணுமா, அதனால நான் ஏற மாட்டேன். ஏதாவது ஒரு வாட்டினா போகல, சும்மா சும்மா தேர்ட் ஃப்ளோர் போக முடியாது. இந்த பக்கம் இந்த ஜன்னல் வெளிச்சம் பளிச்சுன்னு வருது. எங்கள் வீடு கொஞ்சம் இருட்டாக இருக்கும்ப்பா. எப்படின்னா இந்த இடம் சுற்றி பில்டிங்கா, ஒன் வே மாதிரி ஒரு வீட்டு ஜன்னல் இந்த பக்கம் இல்லைன்னா சுற்றி இருட்டாக இருக்கும். அந்த பக்கம் கதவு வெளிச்சம் வந்தாதான் உண்டு, இல்லைன்னா இருக்காது. ஆமா உண்மைதான். வயசாயிடுச்சு, 2 பாப்பா இருக்குல்ல. அதான்
என்ன கூட்டிட்டு போறேன் சித்தி.
வயசாயிடுச்சுனால 1008 பிரச்சனை வரும். எனக்கு நிறைய ப்ராப்ளம் இருக்கு. என்ன பண்றது, அதெல்லாம் மறைச்சிட்டு சிரிச்சுட்டு ஹாப்பியா இருக்க வேண்டியதுதான். ஸோ அப்படிதான். எதையும் மைண்ட்ல போட்டு ஏற்றிக்க கூடாது. ஆனா ஏத்திப்பேன் நான். அட்வைஸ் ஈஸியா பண்ணிடுவேன், ஏத்திப்பேன்.
போல ஜனனி.
ஓகே, இவ்வளோ நாளா பேச
எதை பத்தி கேட்கலான்னு
மதிய சாப்பாடு பாப்பாக்கு பீட்ரூட் கலரணும்ப்பா. பீட்ரூட் பொரியல் பண்ணி அதில் கலரி கொடுத்துட்டேன். அதிலே நான் வந்து எடுத்துக்கிட்டேன். அவர் இருந்தால் மட்டும் தான் குழம்பு ஏதாவது செய்வேன். நானும் என் பையனும் மட்டும் இருக்கோன்னா நிறைய வாட்டி வந்து பொரியல் தான். என்ன பொரியல் செய்யணும் அதை கட்டி கொடுத்தா அந்த பொரியல் நான் சாப்பிடுவேன். இல்லைன்னா வந்து தயிர் சாதம் அது மாதிரி சாப்பிடுவேன். எனக்குன்னு குழம்பு வைக்க மாட்டேன். அப்படி வைக்கிறேன் அப்படின்னா அது வந்து ரேர் தான். அவர் இருந்தால் கண்டிப்பாக செஞ்சிருவேன். சாம்பார் குழம்பு ஏதாவது ஒன்று செஞ்சிருவேன். ரீசன் வந்து பாப்பா இப்போ தூங்குறாங்க. நான் சாமான் தொலைக்காததுக்கு காரணம் வந்து அந்த சவுண்டு தொலைக்கும் போது சவுண்டு வச்சா எழுந்துப்பாங்க. சரி தூங்கட்டும் பாப்பா தூங்கட்டும், டிஸ்டர்ப் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சாமான் தொலைக்கல. அது சாமான் தொலைக்கினா நான் குழம்பு வைக்க முடியும். நான் குழம்பு வைக்க ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்னா <laughs> இல்லையே இப்போ வரலையே. அந்த நீங்கள் மட்டும் தான் லைக் பண்ணியிருக்கேன், அவங்க வரலையே. பாப்பா தூங்குறதால குழம்பு செய்ய முடியாதுப்பா. அப்படி நான் செஞ்சுட்டேன்னா அது அதிசயம்தான். செய்வேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சம் வந்துட்டு ஆனால் செய்வேன். எந்த அண்ணா? உங்களுக்கு அண்ணா இருக்காங்களா? எனக்கு ஒரு லைக் தான் காட்டுது. என் ஹஸ்பண்டா? அவங்க இப்ப வேலையில இருப்பாங்க. 1:30க்கு தான் லஞ்சுக்கு வருவாங்க. ஹஸ்பண்ட் தானே அண்ணா சொல்றீங்க, எங்க வீட்டுக்காரர் தானே அண்ணா சொல்றீங்க? அவரு 1:30க்கு தான் லஞ்ச் சாப்பிட்டு வந்து அதுக்கப்புறம் தான் ஃபோன் பார்ப்பாருன்னு தெரியல. ஆமா புரியுது புரியுது. எங்க வீட்டுக்காரர் தான் சொல்றேன்ட்டு. ஆனா சாரி சொல்றீங்கன்ட்டு. ஆனா வந்து அவர் இப்போ ஃபோன் பார்க்க மாட்டாங்க. அவங்க ஆஃபீஸ்ல இருக்கும்போது ஃபோன் யூஸ் பண்ண மாட்டாங்க. நான் கால் பண்ண அட்டன் பண்ணுவாங்க, ஆனா ஃபோன் யூஸ் பண்ண மாட்டாங்க. யூஸ் பண்ணவும் கூடாது. ஸோ நான் என்ன அவசரமாக கால் பண்ண போறேன்ட்டு எப்பவுமே ஃபோன் எடுத்துருவாங்க, எடுக்காமல் இருக்க மாட்டாங்க. லஞ்ச் டைம்ல கால் பண்ணுவாங்க, வீடியோலாம் பார்க்க மாட்டாங்க. ட்ரெயினில் வரும்போது வேணா பார்ப்பாங்க. அவங்க இருந்தாலும் என்ன எனக்கு கமெண்ட் பண்ணிட்டு இருப்பாங்க, என்ன லஞ்ச் என்ன பண்ற சமைக்காம அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருப்பாங்க.
வரைக்கும் போயிட்டீங்க.
அவங்க வா ஏவிஆர் ஜுவல்லர்ஸ் தெரியுமா? உங்க ஊர்ல இருக்கா ஏவிஆர் ஜுவல்லர்ஸ்? ஏவிஆர் ஜுவல்லர்ஸ் ஹெட் ஆஃபீஸ்ல ஒர்க் பண்றாங்க. சென்னையில இருக்க ஹெட் ஆஃபீஸ், ரெண்டு ஹெட் ஆஃபீஸ் இருக்கு. சேலம், சென்னையில வந்து சென்னையில இருக்காங்க. சென்னை ஹெட் ஆஃபீஸ்ல அசிஸ்டன்ட் மேனேஜர் இருக்காங்க.
ஓஹோ, கரண்ட் போயிடுச்சே.
நிறைய டிபார்ட்மெண்ட் இருக்கு அதுல.
மிஷின் ஆஃப் ஆயிடும். அப்புறம் கொசுனால குழந்தை முழிச்சிடும்.
என்னையும் வேலைக்கு கூப்பிட்டாங்க. ஒரே ஆஃபீஸ்ல ஒன்னா போயிட்டு ஒன்னா வந்துடலான்ட்டு. ஆனா பாப்பா இருக்கே, என்ன பண்றது? பாப்பா கொஞ்சம் வளர்ந்தோன்னா அதுக்கு பிளான் பண்ணும். அவருக்கா எனக்கா? அவர்கிட்ட சொல்லிருங்க, வாரம் ஒரு முறை லீவ் வேணும். யாருக்கு லீவு? அவருக்கு சண்டே லீவு, எனக்கு லைஃப் லாங் லீவ் இல்லை. யாரோ வராங்கப்பா. ஜன்னல்ல பேசுறத தனியா பேசுறோம்னு வச்சுப்பாங்க. ஜன்னல் பக்கமா யாரோ போறாங்க. நமக்கெல்லாம் லீவே கிடையாதுப்பா. லீவ் இல்லை, டைம் இல்லை. போலீஸ்காரையே நம்ம மிஞ்சிடும். போலீஸ்க்கு அப்படிதான் லீவ் இல்லை சொல்லுவாங்க. அந்த மாதிரி நமக்குலாம் லீவ் இல்லை, டைம் இல்லை, எனி டைம் எனி ஆல்வேஸ் இருக்கும்.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை. வேர்ல்டு ஹிஸ்டரியே அது கிடையாது. பெண்கள் இப்படி அப்படின்றாங்க, ஆனா அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. சும்மா சாப்பாடு ஆக்கி சாப்பிட்ற வரைக்கும் தான். நமக்கு ஒரு நாள் உடம்பு சரியில்லைனா நம்ம டம்மி ஆயிடுவோம். என் ஹஸ்பண்ட் நல்லா caring காக தான் பார்த்துப்பாங்க. ஆனா என்ன பண்றது, லீவ் எடுத்து என்ன பண்ணுவேன்? அப்போ நான் ஃபர்ஸ்ட் நம்ம பாப்பாவை விட்டுட்டு ஒரு நாள் இருக்க முடியுமா? ஒரு நிமிஷம் இருக்க முடியுமா? வாய்ப்பே இல்லை. சரி, அவன் அழுதாலும் எழுந்து போய் பால் காசணும், ஸோ தண்ணி சாப்பாடு. நம்மளா எனக்கு நீ போய் ஒரு நாள் ரெஸ்ட் எடுமான்னு எனக்கு சொன்னா கூட நம்மளால முடியாது. ஆட்டோமேட்டிக்கா என் கால் எழுந்து வந்துடும். ஆமா, கண்டிப்பா. பசங்க பெருசானோன்னா ஸ்கூல் போயிட்டாங்க அப்படின்னா ரெண்டு பேரும் சேர்ந்து ஸ்கூல்ல ட்ராப் பண்ணிட்டு கிட்ட அதுக்குள்ள வரதுக்குள்ள யாருன்னா பாத்துக்கிட்டாங்க. அதை பிளான் பண்ண பார்க்கலாம். எங்க அத்தை தெரியல. ஆனா எங்க அம்மா கிட்ட விடுறதான்னு அதுதான் புரியல. எப்படி இருந்தாலும் பசங்களை பார்த்துக்க முடியணும். அதுதான் வீட்டுல இருந்தே ட்ரை பண்றேன் நான். வெளியே போயிட்டு கண்டிப்பா வாய்ப்பே இல்லை. எப்போனாலும் நான் வீட்டுல தான் செய்யணுன்ற மாதிரி இருக்கு. ம் சரி, எனக்கு சொல்லுங்கப்பா. எக்ஸல் ஒர்க்கா அது? எக்ஸல் ஒர்க்கா, வேர்டு ஒர்க்கா, இல்லைன்னா வேற ஏதாவதா? என்ன மாதிரி ஒர்க்கு எனக்கு சொல்லுங்க. கண்டிப்பா. நான் பாப்பா வந்து குட்டி பாப்பா கொஞ்சம் ஸ்கூல் போயிட்டோம். நெக்ஸ்ட் 3.5 இயர்ஸ் ஸ்கூல் சேர்த்துருவேன் நான். ஸோ அது வரைக்கும் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. எனக்கு இப்போ சிஸ்டம் ரெடி ஆயிடுச்சுன்னா எனக்கு ஒரு சார் ஜாப் தர சொல்லியிருக்காரு. புக் டைப்பிங் மாதிரி. அது வந்து மந்த்லி 400 கிடைக்கும் எனக்கு அதில். அப்படிதான் நான் டைப் பண்ணிட்டு இருந்தேன் 2 இயர்ஸ் முன்னாடி. பாப்பா டெலிவரிக்கு அப்புறம் எனக்கு உடம்பு முடியல, நான் விட்டுட்டேன். ஸோ சார் கேட்டுகிட்டே இருக்காங்க எனக்கு அது நீங்கள் பண்ணி கொடுமான்ட்டு. என் சிஸ்டம் ரெடி ஆயிடுச்சுன்னா அட்லீஸ்ட் அந்த ஜாப்பாக நான் பண்ணுவேன். அது வந்து கோரல்ட்ரா தெரியுமா? அதில் புக் டைப்பிங் பண்ணுறது. ஸோ அதை பண்ணி கொடுப்பேன் நான். Christian book. அக்கௌண்ட்டா? அக்கௌண்ட்னா எப்படி? அக்கௌண்ட் மெயின்டெனன்ஸ்னா? ஆ சரி சரி. ஆனால் டிஸ்டன்ஸ் நீங்கன்னா அங்கே ஆஃபீஸில் ஆள் வச்சு ஒர்க் பண்ணுவீங்க. நான் வந்து இங்கே ரொம்ப டிஸ்டன்ஸில் இருக்கேன். அது எப்படி செட் ஆகும்?
அம்மா என்கிட்ட சொன்னாங்க தெரியும்.
கம்யூனிகேஷன் அதெல்லாம் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும் இல்லையா?
தனியா இருக்காங்க.
உங்க அக்கௌண்ட்டுன்றீங்க, அது முக்கியமானது இல்லையா?
கிடையாது.
வேற ஏதாவது ஜாப் இது மாதிரி டைப்பிங் ஒர்க் மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும். எக்ஸல் இல்லை வேர்ட் எக்ஸல் அந்த மாதிரி புக் டைப்பிங்கு இல்லைன்னா வந்து டேட்டா என்ட்ரிஸு அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் அது நம்ம ஒரு பக்கம் ஒர்க் பண்ணிட்டு ஒரு செட்டில்மெண்ட்டை ஃபினிஷ் பண்ண கொடுத்தோன்னா செக் பண்ணிக்கலாம்.
தகுதி உள்ளவங்களுக்கு கொடுப்பாங்க. அவங்களுக்கு எல்லாரும் ஒண்ணு செய்வாங்க.
அது ஈஸி. இது ரொம்ப கஷ்டமாச்சே அக்கௌண்ட்டுன்றது.
பேங்க் பேலன்ஸ் கேட்டீங்கன்னா நான் அதோட கண்டிப்பா வரேன்.
Net இருக்கு இல்லையா?
இது நீங்க தானே?
Okay.
Hi, it's me Latika.
ம்
நேற்று ராத்திரி நம்ம ஃபேஸ்புக் சேட் பண்ணோம்ல?
ம்
நான் ஃபேஸ்புக்கே யூஸ் பண்றது இல்லையே. உங்ககிட்ட சேட் பண்ணது நான் இல்லை.
ம். எனி டிஸ்க் மூலியமா பார்ப்பீங்களா?
கண்டிப்பா என் நண்பன்.
இல்ல இல்ல, நீங்க தான் பண்ணீங்க.
எனி டிஸ்க்ல வந்து யார் எங்க இருந்து வேணா இந்த சிஸ்டம் வேணா வந்து ஆப்ரேட் பண்ணலாம், அது எனக்கு தெரியும். அந்த மாதிரி பண்ணுவீங்களா?
லலிதா, லலிதா, எனக்கு கல்யாணத்துல எந்த இன்ட்ரெஸ்டும் இல்லை. டைரக்டா ஃபர்ஸ்ட் நைட்னா ஓகே. உனக்கு ஓகே?
அசந்து.
ஓகே.
ஓகேப்பா, எனக்கு அந்த ஹெல்ப் மட்டும் பண்ணுங்க. நீங்க எங்க இருக்குன்னு தெரியல, எனக்கு ஒரு பெரிய உதவியா இருக்கும். என் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்றேன். நீங்க எனக்கு பண்ணுங்க, ஹெல்ப் பண்ணுங்க. ஸோ ஒரு டைம் வந்து அவர்கிட்ட பேசிடுங்க. ஸோ நம்ம கான்டாக்ட் பண்ணாதானே வந்து தெரியும் என்ன மாதிரி நம்ம இது பண்ண முடியும்ட்டு. ஜாப்னா சும்மா இல்லைல்ல. ஸோ அவர்கிட்ட ஒரு வாட்டி பேசிக்கலாம். நீங்களே ஒரு வாட்டி பேசிடுங்க. ஆல்ரெடி ஒரு வாட்டி ஆன்லைனில் ஜாப் பண்ணிட்டு செம்ம திட்டு வாங்கினேன் அவர்கிட்ட. ஒரு ஒருத்தவங்க வந்து ஒரு 100 ரெஸ்யூம் அனுப்பிச்சிட்டு 8000 இதை டைப் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லிட்டு, அது சும்மானா ஃபேக் போல எல்லாம் அவ்வளோ ரெஸ்யூம் நான் டைப் பண்ண உட்காந்துட்டு ஒரு 1 வீக் வேகமாக டைப் பண்ணிட்டு சென்ட் பண்ணுறேன். அதை டைப் பண்ணும்போதே தப்புன்னு எனக்கு தெரியுது. நான் கால் பண்ணி கால் பண்ணி கேட்குறேன், அதை இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க சொல்லிட்டு சரியான டுபாகூர் போல அவன். என்னை செம்மையா இது பண்ணிட்டு நீங்கள் தான் எனக்கு காசு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே ரிவர்ஸ் அடிச்சிட்டான். அப்புறம் போலீஸ் அது இது சொல்லி பிளாக்மெயில் பண்ணி அவன் நம்பரை பிளாக் பண்ணி ரொம்ப ரிஸ்க் ஆயிடுச்சு.
எல்லாரும் போயிட்டாங்க சார். ஏய்,
இப்போ நான் எதனா சொன்னா அவங்க நம்பவே மாட்டேங்கிறாங்க.
இந்த
நீ சொல்றது எல்லாமே வந்து சரியில்லை, நீ வந்து சரியா பார்க்க மாட்ற அப்படின்ற ரொம்பவே தப்பான தாட்லயே இருக்காங்க. ஸோ நான் ஸ்ட்ரைட்டாக அவர்கிட்டே டீல் பண்ணி விட்டுறேன். அவர் பேசட்டும், அவர் ஓகே சொன்னதுக்கப்புறம் நான் கண்டினியூ பண்ணுறேன். சரியா?
அம்மா, மார்னிங் அம்மா, அதை என்கிட்ட கொடுங்க, என்கிட்ட கொடுங்க.
நேரில் பார்க்குறவங்க எங்கள் ஆஃபீஸில் இருக்கவங்க வேலை தரேன் தர மாட்டாங்க.
எங்க உட்காருங்க.
வேற யாரும் பண்ணுவாங்க?
நீங்க முதல்ல உட்காருங்க.
இல்லை இல்லை இல்லை, லாஸ்ட் 2 மந்த்ஸாக வந்து ஒரே ஸ்ட்ரகிள். பாப்பாக்கு, குட்டி பாப்பாக்கு, எனக்குன்ட்டு மாற்றி மாற்றி வீட்டில் உடம்பு சரியில்லை.
என்னை வளர்த்தது கண்ணு முடின்னு சொல்றேன். எப்படா நீ ஏன் செய்யணும்?
அதனால தான் வந்து லைவ் வர முடியல.
நான் தானே செஞ்சாகணும். இது எத்தனை
லைவ்ல நம்ம ரெண்டு பேருமா தான் பேசியிருக்கோம். ஏன் யாருமே வர மாட்டேங்கிறாங்க?
அம்மா, அதெல்லாம் விட்டுருங்க, நான் பாத்துக்கிறேன்.
தினமும் போட்டால் தான் வருவாங்க.
என்ன பாத்துக்குவ? அம்மான்னா ராஜினாமாவே இல்லாத வரணும்.
நம்ம ரெண்டு பேர் தவிர லைவ்ல யாருமே இல்லை.
நீ எதுவா இருந்தாலும் நடக்க வேண்டிய வயசுல நடந்தாதானே நல்லது.
ஒரு நாள் அம்மா வீட்டு மொட்டை மாலை போட்ட செம கமெண்ட் அள்ளி தூக்குது நிறைய பேர்.
அது ஏதோ சொல்லுவாங்க. நீ என்ன வச்சு இருக்கியா?
ஸ்டாப் பண்ணிக்கிறேன்ப்பா, ஹாஃப் அன் ஹவர் மேலே ஆகுது. பாப்பா எழுந்துக்கிறதுக்குள்ள அந்த சாமான் தேய்ச்சிட்டு பாப்பாக்கு பொரியல் செஞ்சுட்டேன். காலைல பாப்பா சாப்பிடவே இல்லை, தூங்குறான். சாப்பிடாமே தூங்கிட்டேன் பாப்பா. அவங்க எழுந்துக்கிறதுக்குள்ள அவங்க பிடிச்சி செஞ்சு வச்சேன். அட்லீஸ்ட் எழுந்த உடனேயாவது ட்ரை பண்ணலாம் சாப்பிட்றாங்களா இல்லையான்ட்டு. தூக்கத்தில் சாப்பிடல அவங்க.
வாழ்க்கையில முதல்ல இருக்கிறத சந்தோஷத்தை
ம். ஆல்ரெடி வேலையில் ஆள் இருக்காங்க. எப்போ போகிறது, எனக்கு எப்போ வேலை கிடைக்கும்? ஃபர்ஸ்ட் ஒரு டைம் சொல்லிருங்க, அப்பயே ஓகே சொல்லியிருந்தா சொல்லியிருப்பீங்களே. நான் சொன்னேன் அப்பயும் எப்படின்ட்டு. ஓகே, நான் அடிக்கடிக்கு live வரேன். நீங்கள் எப்போ என்னன்னு சொல்லுங்கள். நீங்கள் சொல்லிட்டு சொன்னீங்கன்னா நான் கண்டிப்பாக நான் ஒர்க் பண்ணுறேன். I am ready to. But N husband கிட்ட கேட்டுட்டு, அவர்கிட்ட நீங்கள் பேசிட்டு, அவர் கிளாரிஃபை பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான். ஓகே. ஆமாப்பா, ரொம்ப நேரம் ஆச்சுல. குழந்தை பாவம் காலையில் சாப்பிடலையா, அது மைண்ட் ஓடிட்டே இருக்கும். ரொம்ப நேரம் பேசிட்டு இருக்க முடியல, சாரி, மன்னிச்சிருங்க. லைவ் எத்தனை பேர் பார்த்தீங்களோ அத்தனை பேருக்கும் நன்றி. லைக் பண்ண உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நியூ சப்ஸ்கிரைபர் சப்ஸ்கிரைப் பண்ணி அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Tata Baba, take care all of you, bye.